அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
السلام ورحمة الله وبركاته.
وعن أبي سعيد الخدري رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن من أشر الناس عند الله منزلة يوم القيامة الرجل يفضي إلى المرأة وتفضي إليه ثم ينشر سرها. رواه مسلم. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்முடைய அமானிதங்களை பாதுகாக்க வேண்டும். அமானிதங்கள் என்றால் நம்மிடத்திலே கொடுத்து வைத்திருக்கக்கூடிய பொருள்கள், பணம் மட்டுமன்று. அமானிதம் என்பது விரிந்த விளக்கம் உடையதாக இருக்கிறது. நம்முடைய மனைவி மக்கள் அமானிதமாக இருக்கிறார்கள். நம்மிடத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகள் இருக்கிறதே, அது பள்ளிவாசல் பொறுப்பாக இருக்கலாம், மதரசாவுடைய பொறுப்பாக இருக்கலாம், அதெல்லாம் அமானிதங்கள். நம்மிடத்திலே வேலை செய்கின்ற அந்த வேலையாட்களும் கூட அமானிதங்கள். அமானிதங்களை பற்றி நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்றுதான் இரகசியத்தை பாதுகாப்பது. நம்மிடத்திலே நமக்கு நெருக்கமானவர்களோ நண்பர்களோ யாராவது ஏதாவது ரகசியங்களை எடுத்துச் சொல்லி இதை நீங்கள் வெளியே சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள் என்றால் அதை பாதுகாப்பதும் கூட முக்கியமான ஒரு விஷயம். அது ஒரு அமானிதமாக மாறுகிறது. நாம் நமக்கு நெருக்கமானவரிடத்திலையும் சொல்லக்கூடாது, அதுவும் ஒரு அமானிதம்தான். ஒவ்வொரு குடும்பத்திலேயும் சில ரகசியங்கள் இருக்கும், ஒவ்வொரு ஸ்தாபனத்திலேயும் சில ரகசியங்கள் இருக்கும். அதை ரகசியமாக வைத்திருப்பார்கள். அதை நாம் வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தினோம் என்றால் அது ஒரு குற்றமாக ஆகிவிடும். குறிப்பாக இன்றைக்கு நாம் வாசித்து காண்பித்த ஹதீஸில் கணவன் மனைவி இரவிலே ஒன்று கூடுகிறார்கள். அது ஒரு ரகசியமான ஒரு விஷயம். அதை மற்றவரிடத்திலே ஷேர் பண்ணக்கூடாது. நாங்கள் இரவு நேரத்திலே இப்படியெல்லாம் சந்தோஷமாக இருந்தோம் என்பதை நாம் வெளிப்படுத்தக்கூடாது. அவர்கள் மறுமை நாளிலே மக்களிலே மிக கெட்டவர்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம். ஒரு முறை மதுக்கூர் என்கின்ற ஊரிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நம்முடைய பார்வைக்கு வந்தது. கணவன் மனைவியோடு இருந்த அந்த சந்தோஷமான காலத்தை தம்முடைய அன்பு நண்பர்களோடு ஷேர் பண்ணுகிறார். மனைவிக்கு அது பிடிக்கவில்லை. அதன் காரணமாக விவாகரத்து கேட்கிறார். எவ்வளவு சொல்லியும் அந்த கணவன் அதை செய்யவில்லை. எனவே விவாகரத்து ஆகிவிட்டது. மக்களிலே மிக கெட்டவர்களாக ஆகிறார்கள். அதுவும் கூட ஒரு ரகசியமான ஒரு விஷயம்தானே. அதை போய் நாம் வெளியே சொல்வது அருவருப்பானதல்லவா? இது போன்ற எத்தனையோ ரகசியங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அந்த ரகசியங்கள் முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை எங்களிடத்தில் வந்தார்கள். நாங்கள் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தோம். எங்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறி என்னை ஒரு வேலைக்காக அனுப்பினார்கள், ஒரு தேவைக்காக.
நான் அந்த வேலையை முடித்துவிட்டு என்னுடைய தாயாரிடத்திலே வந்தேன் சற்று தாமதமாக. தாயார் கேட்டார்கள், மா ஹபசக்க, வழமைக்கு மாறாக இன்றைக்கு தாமதமாக வந்திருக்கிறாயே, என்ன விஷயம்? நாமும் கேட்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் குறித்த நேரத்தில் நம்முடைய வீட்டுக்கு வராவிட்டால் நீ எங்கே சென்றாய் என்று கேட்க வேண்டிய கடமை ஒவ்வொரு பெற்றோருக்கும் உண்டு. அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அப்போது அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஒரு தேவைக்காக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். இந்த தேவையை நான் நிறைவு செய்து விட்டு வர தாமதமாக ஆகிவிட்டது. அது என்ன தேவை என்று கேட்டார்கள் அருமை தாய் அவர்கள், அனஸ் ரலியல்லாஹுடைய அன்பு தாய். அதை நான் உங்களிடத்தில் சொல்ல முடியாது என்று சொன்னார்கள். அது ரகசியம் என்று சொன்னார்கள். அவர் ஒரு சிறுவர் தான், விளையாட்டு பிள்ளை தான் அவர். இருந்தபோதும் கூட அவர் தம்முடைய தாயாரிடத்தில் சொல்லுகிறார்கள், அது சிறு. அப்போது தாய் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அது சிறாக இருந்தால், ரகசியமாக இருந்தால் என்னிடத்திலே நீ எப்படி தெரிவிக்கவில்லையோ வேறு யாரிடத்திலையும் தெரிவிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஒரு தாய் எப்படிப்பட்ட தாயாக இருக்கிறார்கள் பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் சாபித் ரலியல்லாஹு அவர்கள், டியர் ஃப்ரெண்டு. சாபித்தை பார்த்து அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யாருக்காவது இந்த ரகசியத்தை சொல்வதாக இருந்தால் என் அருமை நண்பனை நான் உனக்கு சொல்லியிருப்பேன், ஆனால் நான் உன்னிடத்திலையும் நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். நண்பருக்கு நண்பர்கள் ஷேர் பண்ணிக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். மிக நெருக்கமான நண்பர் அதை சொல்லாமல் இருக்க முடிவதில்லை என்று. ஆனால் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் அந்த ரகசியத்தை தெரிவிக்கவில்லை. எப்படியெல்லாம் சஹாபிகள் வாழ்ந்திருக்கிறார்கள் பாருங்கள். உமர் ரலியல்லாஹு அவருடைய அருமை மகள் ஐயமாக ஆகிவிட்டார்கள், கணவன் இல்லாமல் ஆகிவிட்டார்கள், இறந்து போய்விட்டார். ஹப்சா ரலியல்லாஹு, ஹப்சா பின் உமர்லான் அவர்களுக்கு மறு விவாகம் செய்து வைக்க வேண்டும். அன்றைய காலகட்டத்திலே ஒரே ஒரு கணவர் 2-3 விவாகங்கள் செய்வது என்பது அது நடைமுறையிலே உள்ளது. சத்திய சஹாபிகள் அதை வரவேற்றிருக்கிறார்கள். தம்முடைய அருமை புதல்வியை திருமணம் செய்வதற்கான முயற்சியிலே ஈடுபடுகிற போது முதலில் உஸ்மான் அல்லாஹ்விடத்திலே வருகிறார்கள். என்னுடைய மகளை தாங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கது பதாலியா அல்லாஹ் அத்தசவ்வஜ யௌம ஹாதா, இப்போது அந்த ஐடியா இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்து அல்லாஹ் அபூபக்கர் சித்திக் இடத்தில் வருகிறார்கள். நேரடியாகவே சொல்கிறார், எனக்கு ஆசையாக இருக்கிறது என் அருமை புதல்வியை உங்களுக்கு மனம் முடித்து வைக்க வேண்டும் என்று. அபூபக்கர் அவர்கள் பதிலே சொல்லவில்லை, அமைதியாகிவிட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களாவது பதில் சொன்னார்கள், எனக்கு இப்போது இந்த ஐடியா இல்லை என்று. அபூபக்கர் சித்திக் அவர்கள் அமைதியாக ஆகிவிட்டார்கள், எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. எனக்கு மிகவும் வேதனையாகிவிட்டது. உமர்லான் அவர்கள் கூறுகிறார்கள், நாம் எடுக்கிற முயற்சி என்ன இப்படி தோல்வியாகி கொண்டிருக்கிறதே.
பிறகு ஒரு நேரம் வருகிறது, அந்த பெண்ணை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணம் பேசுகிறார்கள், திருமணம் பேசுகிறார்கள், திருமணம் செய்கிறார்கள். ஹப்சா பின் உமர் ரலியல்லாஹு அவர்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்கிறார்கள். திருமணம் முடிந்ததற்கு பின்னால் தான் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இடத்திலே சொன்னார்கள், நீங்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டீர்கள் உங்களுடைய மகளை திருமணம் முடிக்க வேண்டும் என்று. நான் எந்த ஒரு பதிலையும் சொல்லாத காரணத்தினாலே உங்களுக்கு மிகப்பெரிய மன கஷ்டமாகிவிட்டது, வேதனையாகிவிட்டது. அது பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். என்ன காரணம்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உங்களுடைய மகளை மணம் முடிக்க விரும்புகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அது ரகசியமாக இருந்தது. அது எனக்கும் என் பெருமானாருக்கும் இடையிலான ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை நான் எப்படி வெளிப்படுத்த முடியும்? அந்த நேரம் வருகிற போது அவர்கள் மனம் முடிப்பார்கள். எங்கள் இருவரை விட மிக சிறந்தவர் அல்லவா பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். நீங்கள் எவ்வளவு கவலைப்பட்டீர்களோ வேதனைப்பட்டீர்களோ அதை விட ஒரு சிறந்த பரிசை அல்லாஹ் தந்து விட்டான். சற்று யோசித்து பார்த்தீர்களா? எந்த காலத்திலையுமே வலன் அக்குல் ல உப்ஷிய சிர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு காலத்திலையும் பெருமானாரோடு இருக்கக்கூடிய இந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்தக்கூடியவனாக இல்லை. ஒரு கால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் முடிக்காதிருந்திருந்தார் என்றால் நான் மனம் முடித்திருப்பேன் என்று சொன்னார்கள். எப்படியெல்லாம் ரகசியத்தை பாதுகாத்திருக்கிறார்கள் பாருங்கள். நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு ரகசியத்தை வெளிப்படுத்துவது காரணமாக அமைகிறது. ரகசியம் ரகசியமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிறுவனத்திலையும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கும், ஒவ்வொரு குடும்பத்திலையும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில, சின்னத்தா பெரியத்தாமார்களுக்கு இடையில, மாமா மருமகனுக்கு இடையில, இப்படி பல விஷயங்கள் இருக்கும். மிகவும் பிரபல்யமான ஒரு விஷயம்தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கையில் இருக்கிற போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை காண வருகிற போது நபியை சுற்றி நபியினுடைய பிராட்டியார்கள்லாம் சூழ்ந்திருக்கிற போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஃபாத்திமா வந்தார் தம்முடைய தந்தையை பார்க்க, என்ன மாதிரி நடந்து வருகிறார் ஃபாத்திமா? அவர்கள் நடந்து வருவதை பார்த்தால் நபியே நடந்து வருவது போன்றிருந்தது. ஃபாத்திமாவுடைய நடையை பார்த்தால் நபி எப்படி அழகாக நடந்து வருவார்களோ அப்படி ஒரு நடை. வந்தார் ஃபாத்திமா. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அருகே அமர்ந்தார்கள். அமர வைத்தார்கள் அன்னலார் தம்முடைய எமீனிலே வலப்புறத்திலே அமர வைத்துவிட்டு ரகசியமாக ஒரு செய்தியை சொன்னபோது ஓவென்று அழ ஆரம்பித்து விட்டார்கள். மிகவும் பதஷ்டமாக அவர்கள் அழ ஆரம்பித்த போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மற்றொரு செய்தியை அவர்களுடைய காதிலே சொன்னார்கள். அப்போது அவர்கள் முகமறந்து சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சம்பவம் நிறைவு பெற்று விட்டது.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு சென்று விட்டார்கள். ஆயிஷா அம்மா சொல்கிறார்கள், என்னம்மா நீ தந்தைக்கும் மகளுக்கும் இடையில என்ன ரகசியம்? முதலிலே அழுதாய், பின்பு நீ சிரிக்கிறாய். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறிவிட்டால் அது ரகசியம், நான் வெளியே சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நீங்கள் என்னுடைய தாயின் ஸ்தானத்திலே உள்ளவர்கள் தான், நான் வெளியே சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்து விட்டார்கள், வஃபாத்தாகி விட்டார்கள். அப்போது ஆயிஷா அம்மா சொல், சத்தியமிட்டு கேட்கிறேன், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு கேட்டு இப்போதாவது சொல், பெருமானார் இல்லையே, இப்போது அந்த ரகசியத்தை சொல்வதற்கு உனக்கு என்ன பிரச்சனை, தடை? அப்போதுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உண்மையை சொன்னார்களாம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முறையாக இடத்துல ரகசியம் பேசிய போது ஒரு தகவலை சொன்னார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புனித ரமலானிலே ஒரு முறைதான் குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள், முழு குர்ஆனை 30 ஜுசுக்களை. ஆனால் இந்த ஆண்டு 2 முறை எனக்கு ஓதி காண்பித்திருக்கிறார்கள். என்னுடைய அஜல் நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். என்னுடைய மௌத்து நெருங்கிவிட்டது என்று சொன்னபோது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னுடைய தந்தை இறக்கப் போகிறார் என்கிற செய்தியை எப்படி ஒரு மகளால் தாங்கிக் கொள்ள முடியும்? நான் அழுதேன். என்னுடைய அந்த பதஷ்டத்தை பார்த்துவிட்டு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுபடியும் ரகசியம் சொன்னார்கள். ஃபத்தகி வஸ்பிரி, அம்மா நீ கொஞ்சம் அல்லாவை பயந்து கொள், கொஞ்சம் பொறுமையாயிரி. அடுத்து வரக்கூடியவர்களிலே நான் என்னுடைய இறப்புக்கு பின்னாலே என்னை முதலிலே சந்திக்கக்கூடியவராக நீதானம்மா இருப்பாய். ஃபத்தக்கில்லாஹ வஸ்பிரி வஸ்பிரி இப்போ இன்னும் நேம சலஃப் ஆனலக்கி என்று சொன்னபோது எனக்கு சந்தோஷமாகிவிட்டது. என் தந்தை இல்லாத வாழ்க்கை எனக்கு ஒரு வாழ்க்கையா கவலையாக இருந்தது. ஆனால் என்னுடைய தந்தையை நான் முதலிலே சென்று அடையப் போகிறேன், எனக்கு சீக்கிரமாக மௌத்து வரப்போகிறது என்கிற தகவலையும் என் பெருமானார் என் அன்பு தந்தை சொன்னபோது எனக்கு சந்தோஷமாகிவிட்டது, சிரித்தேன் என்று சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள் பெருமானார், பாத்திமா அம்மா தரதியன அன் தக்கூனி சையதத்து நிசாயி அல் முஃமினீன், முஃமின்களிலே மறுமை நாளில் சொர்க்கத்தின் தலைவியாக நீ இருப்பாய் அம்மா, சொர்க்கத்தின் தலைவியாக இருப்பாய், அது உனக்கு சந்தோஷமா இல்லையா என்கிற ஒரு தகவலையும் சொன்னார்கள். அப்போதான் நான் சிரித்தேன் என்று. அந்த நேரத்தில் அந்த ரகசியத்தை பாதுகாக்கிறார்கள். ஐஷா அம்மா அவர்கள் தாயின் ஸ்தானத்தில் உள்ள மிகவும் நெருக்கமானவர்கள், செய்தியை சொல்லியிருக்கலாம். இன்றைய காலகட்டத்திலே நிறைய பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் முக்கியமான செய்திகள், அந்த முக்கியமான செய்திகள் பாதுகாக்கப்படாமல் இருப்பதுதான். அமானிதங்கள் பல வகை, அதிலே ஒரு அமானிதம் ரகசியத்தை பாதுகாப்பது. சொன்ன பிரகாரம் கேட்ட பிரகாரம் அமல் செய்ய அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்ல ஒரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.